தேடிச்சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிகு உழன்று பிறர் வாட பல செயல்களை செய்து நரை கூடி கிளப்பருவம் எய்தி கொடும் கூற்றுக்கு இரையென பின் மாயும் வேடிக்கை மனிதரை போல நானும் வீழ்வேன் என்று நினைத்தாயோ. நடுவரமா பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆனந்தமா இருக்குங்க. ஏன்னா ஆஹ் நரை கூடி கிளப்பருவம் எய்தி, அட கிளப்பருவம் மாதிரியே தெரியுறாங்க. இல்லைங்க, இனிமேல் தான் தங்களோட அனுபவத்தையும் த கற்ற கல்வியையும் எல்லாத்துக்கும் எடுத்து காட்டணுங்கிறதுக்காக நடுவரா வந்து உட்கார்ந்துருக்காங்க. அம்மாக்கு தெரியும் இல்லைங்களா, எத்தனை அனுபவங்கள் பார்த்திருப்பாங்க, எத்தனை கல்வி சான்றோர்களை பார்த்திருப்பாங்க. அந்த கல்விதான் வந்து வாழ்க்கைய உயர்த்துன்னு அம்மா சொல்லாமையா விட்டுருவாங்க. ஆமா, இன்றைய தலைப்பு வந்து இன்றைய மாணவர்கள் வாழ்வில் வெற்றி பெற பெரிதும் உதவுவது பட்டறிவா படிப்பறிவா அப்படிங்கிறதா தலைப்புங்க. முன்னாடி பேசிட்டு போன விவேகானந்தர் தோழர் சொன்ன அப்படி ஆஹ் புதுசு, அதாவது மாணவர்கள் வந்து புதுசா கத்துக்கிட்டாதான் வந்து ஜெயிக்க முடியும், அனுபவம் இருந்தா தான் ஜெயிக்க முடியும். ஆனா நம்ம கல்வி முறை எப்படி தெரியுங்களா, முதல்ல மாணவர்கள் கிட்ட பர்சன்டேஜ் இருக்கா, அவனை வேலைக்கு எடுக்கணுமா, அவன் படிச்சு நல்ல பர்சன்டேஜ் வச்சிருக்கிறானான்னு பாரு, அப்புறம் அவனுக்கு அனுபவம் இருக்குதான்னு பாத்துக்கலாம். அவன் வந்து அனுபவம் இருக்குங்கிறது ரெண்டாவது விஷயம், எத்தனை மதிப்பெண் வச்சிருக்கான்னு பாருங்க, அதுக்கப்புறம் தான் அவனோட அனுபவத்துக்கு ஏத்த மதிப்பெண்ணையே குடுக்குறாங்கம்மா. அதுக்கப்புறம் நெகட்டிவ் வாழ்த்துக்களை எல்லாம் நெகட்டிவா வரக்கூடிய கமெண்ட்ஸ் எதிர்க்கணும்னா நமக்கு வந்து படி பட்டறிவு தேவைன்னு சொன்னாங்க. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கங்க, ஒரு மனிதனோட மனசு அப்படிங்கிறது லெகுவானது. திரும்ப திரும்ப ஒருத்தனை காயப்படுத்தும் போது அவனோட மனம் நொறுங்கி போகுதுங்க. நொறுங்கி போகும்போது அவன் தேவையற்ற தன்னோட மனசை வந்து உடைச்சு வெளியே இந்த சமூகத்துக்கே வர முடியாத அளவுக்கு நெகட்டிவ் தாட்ஸ் வரும்போது அவனால செயல்பாடுகளை வந்து துரிதமா செய்ய முடியாது. அவன் வந்து உடைந்து போய் ஒடுங்கி ஒடுங்கக்கூடிய நிலைமைதான் இன்றைய சமுதாய சூழல் அவனுக்கு கொடுத்துட்டு இருக்கு. எங்கெங்க பட்டறிவு கொடுக்குதுன்னு நாம சொல்ல முடியும்? நல்லா வளர்ற ஒருவனை, டே அவன் நல்லா வர்றான்டா, எப்படி வருவான்னு தெரியாதான்னு சொன்னா முடிஞ்சு போச்சு, அடுத்த நிமிஷம் அவன் தரையில வந்து விழுந்து கிடப்பான். இப்படித்தாங்க அந்த அனுபவம் சொல்லி கொடுத்துட்டு இருக்குது. சரி, அதை நாம அப்புறம் பார்ப்போம். ஆமா, கற்கை நன்றே கற்கை நன்றேன்னு அப்படியே எல்லாம் சொல்லிட்டோம். பிச்சை எடுக்கிறதுங்கிறது கேவலம் நம்மளை பொறுத்த வரைக்கும். அதாவது நாம வந்து இப்ப மேல்தட்டுல இருக்கோம், மேல்தட்டுனா நமக்கு வசதி இருக்குது. ஆனா பிச்சை எடுக்கிறது கேவலம். ஆனா எப்ப கேவலம் தெரியுமா, நீ கா பிச்சை எடுத்தாவது கல்வி கத்துட்டீன்னா மத்தவங்க எல்லாம் உன்னை மதிப்பாங்க, ஏன்னா நீ படிச்சிருக்க. அப்ப வந்து நீ எந்த வேலை செஞ்சீங்கிறது யாரும் வந்து பார்க்க மாட்டாங்க. அம்மா பட்டறிவு முக்கியம், பட்டறிவு முக்கியம். நம்ம வந்து தலைப்பே குழந்தைகளுக்கு வச்சிருக்கிறோம். அந்த குழந்தைங்க என்னைக்கு அதோட பட்டறிவை கத்துக்கிட்டு என்னைக்கு ஜெயிக்கிறது, அதுக்குள்ள வயசாகி போயிடாதுங்களா? அதே அந்த குழந்தைக்கு கொண்டு போய் பாருங்க, அந்த குழந்தை மட்டும் ஜெயிக்காதுங்கம்மா, அதோட தலைமுறையும் சேர்த்து வந்து ஜெயிக்கும். ஒரு ஒரு குழந்தை வந்து இப்ப வந்து ஒருத்தர் தொழில் செய்யறாரு, இவர் வந்து இந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறது போக, அதே அவரோட குழந்தை படிச்சு மருத்துவர் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு டாக்டரோட அப்பா போறாருப்பா, டாக்டரோட அம்மா போறாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல சமூக ஏற்றத்தாழ்வுகள் எல்லாம் அடியோடு நொறுக்கப்படுங்கம்மா. இதுதான் நிதர்சனமான உண்மை.
சாதிய ஒடுக்குமுறைகள் எல்லாமே வந்து இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமா களைஞ்சுக்கிட்டு இருக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க? இந்த சமூகத்துல கல்வி அறிவு அப்படிங்கிறது ஓங்கி நிக்கிறது தான் எல்லா ஏற்றத்தாழ்வுகளையும் அடியோடு தகர்த்துட்டு இருக்குதுங்க. இதை வந்து நாம் மறுக்க முடியுமா? ஆமா, குழந்தைங்க சரி அனுபவத்துல எல்லாமே படட்டும்னு சொன்னா எதிர இருக்க நண்பன் வந்து அலைபேசியிலேயே தன்னோட வாழ்க்கையை ஒழிச்சிட்டு இருக்கா அப்படின்னா எனக்கு ஒரு செல்போன் வாங்கி கொடு, நானும் அதுலயே விளையாடுறேன் அப்படின்னு அந்த குழந்தை கேக்குது. அது மட்டும் இல்ல, அவன் வீடியோ பார்த்து கெட்டு போறானா அதே வேலையத்தான் இவனும் செய்யுது. ரெண்டு ஒருத்தன் தப்பு செஞ்சது ரெண்டு பேரும் சேர்ந்து தப்பு செய்யறாங்கம்மா. இந்த இடத்துல எங்கேங்கம்மா அனுபவம் வந்து சிறந்ததா இருக்குதுன்னு நாம சொல்ல முடியும்? கல்வி மட்டும் இருந்துச்சுன்னா அந்த குற்றம் நடக்காம நம்மளால தடுக்க முடியும். அவனே புரிஞ்சுக்குவான் எது நல்லது எது கெட்டதுன்னு அவன் தெரிஞ்சுக்குவான் இல்லைங்களா? ஆமா, இப்ப வந்து ஒரு பெண் பிள்ளைக்கு சொல்லும் போது சொல்லுவாங்க, ஒரு வார்த்தை சொல்லுவாங்க என்னன்னா, காடு மலை தாண்டியாவது கல்வி கற்றுக்கொள், கட்டியவன் கைவிட்டாலும் கல்வி உன்னை கைவிடாதுன்னு சொல்லுவாங்க. எதுக்காக அந்த வரி சொல்றாங்க தெரியுங்களா? ஆணுக்கு பெண் நிகர்னு சொல்றோம், ரெண்டு பேர்த்துக்குமே கல்வி வேணும். ஆனா சமூகத்துல பெண் ஒடுக்கப்படும் போதெல்லாம் அவளாலையும் தைரியமா வாழ முடியும் அப்படிங்கறது அவ படிச்ச படிப்பும் அவ பாக்குற வேலையுமே அவளுக்கு வந்து தைரியத்தை கொடுத்துரும். இனிமேல் யாருக்காகவும் அஞ்சி வாழ வேண்டியது இல்லை, எனக்கு படிப்பு இருக்கு, நான் படிச்சுக்குவேன், நான் நல்லா வாழ்ந்துக்குவேன் அப்படிங்கிற நம்பிக்கை எது கொடுக்குது? அவங்க படிக்கிற அந்த படிப்பு தாங்க. ஆமா, அனுபவ அறிவுன்னு சொல்லும் போது ஒரு சமீபத்துல பார்த்த செய்தி ஞாபகம் வந்துச்சு. ஒருத்தருக்கு வந்து எழுத படிக்கவே தெரியாதுங்க. ஆனா நல்ல நட்பு வட்டம் எல்லாம் இருக்குன்னு நினைச்சிட்டு அவர் இருந்திருக்கிறாரு. நண்பருக்கு ஒரு நாள் வந்து பண உதவி வந்து தேவைப்பட்டிருக்குது. இவர் வந்து சாட்சிக்காக கைரேகை வச்சவருக்கு உள்ள படிச்சு பார்க்க தெரியல. ஆனா லோன் வாங்கி வாங்கிட்டு நண்பர் வந்து லோன் கட்டாம நாலு மாசம் இருந்துட்டாரு, தலைமறைவாகவும் ஆயிட்டாரு. அப்பதான் தெரிஞ்சிருக்கு அவரோட நண்பர் பணம் கட்டலைன்னா இவரோட சொத்துக்கள் தான் பறிமுதல் செய்யப்படுங்கிறதே அவருக்கு தெரியலீங்க. அந்த நேரத்துல அவர் வந்து அந்த படிக்க தெரிஞ்சிருந்தாலாவது அவர் அந்த விஷயத்த புரிஞ்சிருப்பாரு. எதுவுமே அவரால் அனுபவ அனுபவத்துல அவர் நண்பர்னு மட்டுமே அவருக்கு தெரிஞ்சிருக்குது. ஆனா உள்ள என்ன எழுதியிருக்காங்கிற விஷயம் அவருக்கு தெரியாதனால இன்னைக்கு எல்லாவற்றையும் இழந்து நிக்கிறாங்கம்மா. ஆமா, படிக்காத மாணவங்க அனுபவத்தை தேடி போற அனுபவத்தை தேடி போறேன்னு இன்னைக்கு சிறுவர் சீர்திருத்த பள்ளியில உட்கார்ந்து இருக்கிறாங்க. அதே அவன் கூட நல்லா படிச்சவன் தான் அவனுக்கு வந்து தண்டனை வழங்கிட்டு இருக்கிற ஜட்ஜா வந்து உட்கார்ந்து இருக்காங்க. இது வந்து எத்தனை பக்கம் பாக்குறோம், எத்தனை செய்தித்தாள் வந்து நமக்கு சொல்லுது. படிக்கிற காலத்துல நல்லா படிக்கணும், அனுபவம் தான் பெருசு. நான் நிறைய விஷயங்களை புதுசா செய்ய போறேன்னா புதுசா செய்யற விஷயத்துல ஒழுக்கம் இருக்குதா, அது நம்ம வாழ்க்கைய மேம்படுத்துமான்னு நினைச்சு செய்யணுமே தவிர எல்லாரும் பண்றாங்க அவங்க இது சொல்றாங்க நல்லா இருக்கும்னு நாம போய் விழுக முடியாது இல்லைங்கம்மா. நமக்கு எது நன்மை தருங்கிறத நமக்கு விளக்கி சொல்றது என்னன்னா நம்ம படிக்கிற கல்வி மட்டும்தாங்க. ஆமா, எல்லா துறையிலயும் எல்லாருமே வந்து வேலைக்கு போயிடுறாங்க. வாழ்க்கையை முதல்ல ஜெயிக்கணும்னா கல்வி தேவை. அதே கல்வி மட்டும்தான் முதல்ல வாழ்க்கையை ஜெயிக்க வைக்குங்கம்மா.
அம்மா, எப்ப வந்து எந்த இடத்துல நாம ஒடுக்கப்படுறோமோ அங்கேயே வந்து நாம சிறப்பு விருந்தினரா வந்து அழைக்க அழைக்கிறாங்க அப்படின்னா, இப்போ நான் என்னை ஒரு இடத்துல ஒருத்தவங்க வந்து ஒடுக்கி வைக்கிறாங்க, திரும்ப அந்த இடத்துக்கு நான் சிறப்பு விருந்தினரா போய் உட்கார்றேன் அப்படின்னா அந்த இடத்துல என்னோட கல்விதான் அந்த இடத்துல என்னை மதிக்க வைக்குதே தவிர நற்பண்பு நற்பண்பு கொண்டவர்கள் ஆயிரம் பேர் இங்கு இங்கு வந்து மிதிக்கப்படுறாங்க. கல்வி அறிவும் பொருளாதாரமும் மிக்கவங்க தான் வந்து அவங்க வந்து சிறப்பினர்களா போற்றப்படுறாங்கம்மா. அன்னைக்கு அன்னைக்கு இருந்த பட்டறிவு வேறங்க. அது வந்து எல்லா மனிதர்களும் ஒழுக்கமிக்கவளாக மிக்கவர்களாக இருந்தாங்க. அந்த சமூகம் ஒழுக்கத்தோடு இருந்துச்சு. இன்னைக்கு சீர்குலைகிற சமூகத்தை நோக்கி வளரக்கூடிய குழந்தைகள் எப்படி வந்து சீராக வளரும்னு நாம நினைக்கிறோம்? சி ஏற்கனவே இந்த சமூகம் வந்து சீர்குலைஞ்சிருச்சு. சீர்குலைஞ்ச சமூகத்தை திரும்ப நாம நல்வழிப்படுத்தணும் அப்படின்னா கல்வி மட்டும்தான் வந்து நம்மளோட சமூகத்தை வந்து அஹ் சீர்படுத்துமா. இது வந்து கண்டி கண்டிப்பா எல்லாரும் தெரிஞ்சுக்கப்படக்கூடிய விஷயம். குழந்தைங்க இருக்காங்க, குழந்தைகளுக்கு வந்து நம்ம வந்து இப்ப நிறைய குழந்தைகள் இந்த நிகழ்வை வந்து பாத்துட்டு இருந்தாங்க. எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு. ஆயிரம் பேர் படிக்கிற இடத்துல ரெண்டு மூணு குழந்தைகளாவது இந்த இடத்துல வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க அப்படிங்கறதே எவ்வளவு பெரிய விஷயமா. அதுக்கு அந்த குழந்தைங்க அந்த கல்வி மேல கொண்டிருக்க ஈடுபாடு. ஒரு குழந்தை மட்டும் இல்லைங்க, எல்லா குழந்தையும் இந்த இடத்துக்கு வந்துச்சு அப்படின்னா இந்த சமூகத்தை விட அழகான, இந்த பூமியை விட அழகான சொர்க்கம் வேற எங்கேயுமே இருக்காதுங்கம்மா. நம்ம எதையும் தேடி அலைய வேண்டியது இல்லை அம்மா. நாம என்னதான் ஆஹ் நம்ம ப படிப்பறிவு படிப்பறிவு வந்து எதிரணி சொன்னாங்க, படிப்பறிவு என்னங்க படிப்பறிவு, பட்டறிவு தான் வந்து முக்கியம் முக்கியம்னு சொன்னாங்க. ஆனா பட்டறிவு இருக்கிறவங்க கிட்ட கேட்டா என்னை படிக்க வைக்கிறதுக்கு ஆள் இல்ல, அதனாலதான் நான் வந்து இப்படி உனக்கு சொல்லிட்டு இருக்கிறேங்கிறான். அப்ப கல்வி அப்படிங்கிறது சரியான முறையில வந்து செயல்படுத்தணும் இல்லைங்களா? சரியான முறையில இந்த படிப்பறிவு வந்து மாணவர்கள் கிட்ட போச்சு அப்படின்னா இந்த தலைமுறை மட்டுமில்ல, எதிர்கால தலைமுறையும் வந்து சிறந்து விளங்கக்கூடியதை நம்மளால பார்க்க முடியுமா? ஒருவனுக்கு என்ன தேவைன்னு நம்ம பார்த்து விதைக்கணும். அந்த விதை என்ன அப்படின்னா கல்வி. உள்ளுக்குள்ள போயிட்டானே அவனே புரிஞ்சுக்குவான், ஓ கல்விதான் சிறப்பு அப்படின்ட்டு அவனே தெரிஞ்சுட்டு தன்னோட வாழ்வை வந்து சீராக்கிருவான். எனவே இன்றைய தலைமுறை மாணவர்கள் வந்து வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு தேவை படிப்பறிவு தான் அப்படின்னு சொல்லிட்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.